ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய. அதுக்கு சிவபிரகாசர் ரூப அனந்தர குணசப்த சௌதன் சௌந்தர்யாதி பரஹா அப்படின்னு சாய்கிறார். இப்போ ரூபன்னு சப்தம் போட்டேன். ரூப அப்படின்ற பதத்துக்கு அடுத்து சொரூப ரூப குண அப்படின்னு ஒரு பதம் இருந்திருக்கு. ரூப குண அந்த அந்த பதம் எது எதுக்காக வந்து சொன்னாக்கா ரூபம் ரூபத்துக்கு அப்புறம் குணம் வந்திருக்கு. என்ன சொரூப குண அப்படின்னு சொல்லாம இல்லையா, அந்த சொரூப ரூப நடுவில் வந்திருக்கு. ஏன் நடுவில் வந்திருக்கு அப்படின்னு சொன்னா அது திவ்ய மங்களத்தை சொல்றது, திவ்ய மங்கள அதாவது விக்கிரகத்தை சொல்றது. ஏன் அப்படின்னு சொன்னா இந்த பரத்த சௌலபியங்கள்லாம் மேற்கொண்டு வர்றது, இவைகள்லாம் அந்த ரூபத்துக்கு தான் அன்வைக்கும். அதுக்கோசம் தான் நடுவில் ரூப சப்தத்தை கொண்டு போட்டார் அப்படின்னு சொல்கிறார். அதனால தான் இங்க சுதப்பிரகாச்சார் ரூப அனந்தர குணம் ஸ்வரூப குண அவிபைஸ்வரம் சொல்ல முடியும். நடுவில் ஏன் போட்டார் அப்படின்னா அதுக்கப்புறம் தான் இந்த குணசப்து அது வரிசை, அதனுடைய வரிசைகள் நிறைய இருக்கு. என்ன வரிசைகள்? குண விபவ ஐஸ்வர்ய சீலா ஜனவதிகாசா அப்படின்னு சொல்லி வரப்போகுது. இப்படிப்பட்ட குணங்கள்லாம் அந்த ரூபத்தில் தான் ரூபத்தின ரூபத்தினால்தான் பிரகாசிக்கப்படும் அப்படின்னு சொல்றதுக்காக இங்க ரூபன்னு போட்டார் அப்படின்னு சாதிக்கிறார். மீதிய மணி என்னாச்சு? இப்போ ஸ்வரூப ரூப குண விபவ ஐஸ்வர்ய சீலா ஜனவதிகாசிய அசங்கேய. ஸ்வரூபம்னா என்ன? இதனுடைய அர்த்தங்களை சொல்ற. ஸ்வரூபம், ஸ்வரூப ஸ்வரூபம், ரூப விக்கிரகங்கள், குண குணங்கள், விபவ விபூதிகள், இவைகளையும் ஐஸ்வர் ஐஸ்வர்ய ஈஸ்வரியா இருக்கும் தன்மை, சீல சௌசீல்யம் ஆதி இவை முதலான சீலாதி அனவதிகாதிய எல்லையில்லாத மேன்மையுடைய அசங்கேய எண்ண முடியாத பிரிச்சு பிரிச்சு நமக்கு அழகா கத்தியத்துல சாய்கிறார். தத்திர ஸ்வரூபஸ்ய குணத்துவ யோகாத்து குணத்துவ அயோகாத்து ஸ்வரூபம் ரூபம் குணः விபவः ஐஸ்வர்ய ஐஸ்வர்யசீலா தனவிகாச அசங்கேய கல்யாண குணகணச்சேது துவந்த்வः.